இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரஹ்மான் தன்னுடைய மனைவி சாய்ரா பானுவை விவாகரத்து செய்துள்ளதாக அறிவித்துள்ளது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. 29 வருட திருமண வாழ்க்கைக்கு பிறகு நவம்பர் 19ஆம் தேதி புதன்கிழமை விவாகரத்து செய்வதாக இருவரும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தனர். இவர்களுடைய இந்த முடிவு ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ள நிலையில் ஏ.ஆர். ரஹ்மான் மற்றும் அவருடைய மனைவி இருவரும் ஒன்றாக இருந்தபோது பேட்டியில் கலந்து கொண்டு பேசிய வீடியோக்களும் வைரலாகி கொண்டிருக்கிறது. அப்படி வைரலாகி வரும் ஒரு வீடியோவில் ஏ.ஆர். ரஹ்மான் சாய்ரா பானுவை முதல் முறையாக பார்த்தது எப்போது, எப்படி திருமணம் நடந்தது என்பது பற்றி பேசியிருக்கிறார். முதல் முறையாக ஏ.ஆர். ரஹ்மான் சாய்ரா பானுவை 1995ஆம் ஆண்டு ஜனவரி 6ஆம் தேதி சந்தித்திருக்கிறார். அன்று ரஹ்மானின் 28 வயது பிறந்த நாளும் என்பதால் அவரை பார்த்தவுடன் அன்றைய நாளிலே அவரிடம் பேசத் தொடங்கியிருக்கிறார். இருவருக்கும் பிடித்து போக தொலைபேசி மூலம் சில மாதங்கள் பேசியிருக்கிறார்கள். அப்படி பேசிக்கொண்டிருந்த சமயத்தில் சாய்ரா ஆங்கிலத்தில் பேசிக்கொண்டிருந்த போது என்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறீர்களா என்று ஏ.ஆர். ரஹ்மான் வெளிப்படையாக கேட்டிருக்கிறார். திடீரென ரஹ்மான் இப்படி கூறியதும் சாய்ரா இன்ப அதிர்ச்சியாகி ஒன்றும் பேசாமல் இருந்திருக்கிறார். பிறகு திருமணம் செய்து கொள்ள சம்மதம் தெரிவித்திருக்கிறார். பிறகு இந்த விஷயத்தை வீட்டில் எடுத்து சொல்ல வேண்டும் என்று ஏ.ஆர். ரஹ்மான் முடிவெடுத்திருக்கிறார். ஏ.ஆர். ரஹ்மான் தாயார் மற்றும் சகோதரிக்கு சாய்ரா யார் என்றும் அவருடைய குடும்பம் யார் என்றும் தெரியாது. ஆனால் அவர்கள் வழக்கமாக செல்லும் கோவிலிலிருந்து 5 வீடு தள்ளி அவருடைய வீடு இருந்தது. எனவே ரஹ்மான் தாயார் மற்றும் சகோதரி நடந்து சென்று சாய்ராவிடம் பேசியிருக்கிறார்கள். பிறகு இரு வீட்டார்கள் கலந்து பேசி 1995ஆம் ஆண்டு மார்ச் மாதம் இவருடைய திருமணம் நடந்தது. எதுவுமே திட்டமிட்டு நடக்கவில்லை, எல்லா புகழும் இறைவனுக்கே என்கிறது போல எல்லாம் இயல்பாக நடந்தது என்று அந்த பழைய நேர்காணலில் ஏ.ஆர். ரஹ்மான் கூறியிருக்கிறார். இப்படி இருக்கும் நிலையில் இவங்களோட பிரிவு வந்து தமிழ் சினிமாவில் இருக்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வருத்தமாக இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஏ.ஆர். ரஹ்மான் ரசிகர்கள் எல்லாருமே இவர் மீது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் இந்தி சினிமா மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமா, தெலுங்கு சினிமா என உலக சினிமாலே வந்து மிகப்பெரிய பெயர் பெற்றவர். அவரோட வாழ்க்கையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது உண்மையிலே வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. இவங்க ரெண்டு பேர் பிரிவுக்கு மிக முக்கியமான காரணம் ரெண்டு பேருமே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி பிரிஞ்சிருக்காங்க. இதை வந்து ரொம்ப வந்து சாதாரண விஷயமா ட்வீட் போட்டிருக்க நம்ம ஏ.ஆர். ரஹ்மான் இவரோட வாழ்க்கையில் இப்படிலாம் கூட நடக்குமா, நல்லவங்க வாழ்க்கையில் ஏன் இப்படி நடக்குது, ஒருவேளை கண் வச்சிட்டாங்கன்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு மிகப்பெரிய விஷயமா நடந்து போச்சு. தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஜோடிகள் வந்து பிரியுறது இப்போ ரொம்ப சாதாரண விஷயமாயிடுச்சு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவியும் அவரோட மனைவியும் பிரிஞ்சுட்டாங்க, தனுஷ் அண்ட் ஐஸ்வர்யா பிரிஞ்சுட்டாங்க. இப்படி இருக்கும்போது இவங்க எல்லாருமே பணம் காசு சம்பாரிச்சிருக்காங்க, எதுக்கு இவங்களுக்குள்ள பிரிவினை, இப்படி ஒரு பிரிவுன்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு நடக்கிற சம்பவங்கள்லாம் வந்து எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய அதிர்ச்சி ஊட்டும் விஷயமா இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகை நடிகன் வந்து பிரிகிறாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய விஷயமா பேசப்படும். ஒருவேளை அவங்க கருத்து வேறுபாடு காரணமாகவும் இல்லை வேற ஒருத்தர் கூட அஃபேர் வச்சு பிரிஞ்சுட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனால் ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, யாரோட தொடர்பும் கிடையாது. தானோட தன் சினிமா பாதை உண்டுன்னு சொல்லி சரித்திரம் படிச்சுட்டு இருந்த ரஹ்மானோட வாழ்க்கையில் இப்படி ஒரு இடி விழுந்தது உண்மையிலே மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயமா தான் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர மாட்டாங்களான்னு சொல்லி கனவுலாத நடக்காது அப்படின்னு சொல்லி எல்லா ரசிகர்களுமே பிரார்த்தித்துட்டு இருக்காங்க. ரஹ்மானும் அவங்க மனைவியும் ஒன்றா சேரணும்னு சொல்லி எல்லா திரையுலகங்களும் மறுபடியும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களை.